ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப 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 டயர்டாக இருக்கேங்க. ஆமாங்க, இப்போ தான் போயிட்டு அந்த நலங்கு முடிச்சுட்டு வந்துட்டோம். அதாவது வீட்டு நலங்குன்னு சொல்லுவாங்க, அதை முடிச்சாச்சு. இப்போ தாய் மாமா வீட்டு நலங்கு அதை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாய் மாமா வீட்டு நலங்கு தாங்க ஃபஸ்ட்டு வைப்பாங்க. ஸோ அந்த நலங்கு தான் இன்னைக்கு. ஸோ தாய் மாமா வீட்டு நலங்கு, அப்புறம் வீட்டு நலங்கு, அப்புறம் யார் யாரெல்லாம் விருப்பமோ அவங்கெல்லாம் வைப்பாங்க. ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல, அவங்களுக்காக தாங்க இதை நான் கன்வே பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, ரொம்ப நேரம் saree கட்டிகிட்டு இருந்ததில் ரொம்பவே டயர்ட் ஆகிட்டு, அதுவே ஒரு சமாளிக்கிறதே ஒரு டஃப்பான டாஸ்க்காக இருந்துச்சு. அதனால நம்ம ரெகுலர் காஸ்டியூமில் மாறியாச்சு. நான் இப்போ போட்டிருக்க அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூட்டிக்கில் தான் வாங்கினேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 400 சம் தான். என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்குது சொல்கிறீங்களா? கல்யாணத்துக்காக பர்ச்சேஸ் பண்ணது தாங்க இதெல்லாம். சொல்லுங்கள், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. கம்ஃபர்டபுளாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உண்மையாகவே சொல்கிறேன், saree கட்டுறவங்களாம் கிரேட் தாங்க. சூப்பராக, அதாவது saree கட்டிக்கிட்டே இருக்கவங்களெல்லாம் நான் பார்க்கும்போது இவங்க ஏன் இப்படி கட்டிகிட்டு இருக்காங்க அப்படிலாம் தோணும். உண்மையாக சொல்கிறேன், வருஷத்துக்கு ஒரு முறை saree கட்டுறவங்களுக்கு கஷ்டம்தாங்க. என்னைக்காச்சும் டெய்லி கட்டுறவங்களுக்கு சாரீன்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. Saree கட்டுறது ஒன்றும் ஈஸியான விஷயம்லாம் இல்லைங்க. உண்மையாகவே கட்டிகிட்டு இருக்கிறது, அதாவது புடவை கட்டுறதை விட கட்டிட்டு ஃபுல் டே ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே கஷ்டங்க. எப்போவும் நம்ம நார்மல் காஸ்டியூமில் மாறினாதாங்க நமக்கு கம்ஃபர்டபுள். வாங்க, லேட் ஆயிடுச்சு, பசங்களை பிக் பண்ணிவிட்டு அங்கே போகணுங்க. போயிட்டு அங்கே என்னெல்லாம் அட்ராசிட்டி நடக்குதுன்னு பார்க்கலாம். மாமா பொண்ணு கோலம் போட்டு வச்சு செஞ்சுட்டா ரோட்டை. அத்தை, பெரிய அத்தை, எங்கள் அப்பாவோட அக்கா.
அத்தை இருக்காத.
நல்ல வேலை வேலையை சொல்லாம முட்டிய.
இது பார்த்துப்பீங்க, கல்யாண பொண்ணு, கல்யாண பொண்ணோட தம்பி.
உங்க அக்காவோட பிச்சைக்காரி.
பிச்சைக்காரியா அத்தை.
உங்க அத்தை. ஆமா.
அவ பிச்சைன்னா நீ ஊன்ற என்ன சொன்னான்னு கேட்டியா?
சீதா. என்ன என்னத்த சொன்னீங்க சொல்லுங்க?
போய் மறுபடியுமா?
எங்க அப்பாவுக்கு அக்கான்னா அவங்க உனக்கு அத்தைனா உங்க அத்தை.
ஆ, அக்கா, எனக்கு அத்தை. ஓ, கம்ப்ளீட் பண்ணலையா டேஷ?
ஆமா, பிச்சைக்காரிங்க நாங்க ஆன்னு சொல்றேன்.
ஓகே. ஐயோ,
அதுக்கும் நீ மூணு
இவங்க வந்து இரண்டாவது அத்தை, இரண்டாவது அத்தை தானே? இது யார் இந்த அழகு குட்டி? நான் தான். இந்த பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
ஆ
பிடிச்சிரு,
ஆல்ரெடி ரெண்டு டிமாண்ட்ல இருக்கு. நல்ல புருஷன், நம்ம கல்யாணமே பண்ணல.
நல்லா பிடிச்சிருக்கா?
அதான் குடுத்துட்டேன்.
இந்தாங்க.
அக்கா கொடு, எது
நீங்க ஏன் அருந்ததி படத்துல வர மாதிரி உட்காந்துருக்கீங்க?
ஜக்கம்மா மாயம்மா.
அப்படிதான் இருக்கு பாரு, முன்னாடி இருக்கு பாரு. அந்த மூஞ்ச கொஞ்சம் காட்டுங்க.
என்ன மறந்துட்டியேடா?
உனக்கு இல்லாததா?
Thank you, thank you. இவர்தான் பெரிய அத்தையோட வீட்டுக்காரர்.
வந்துச்சா?
பெரிய அத்தையோட வீட்டுக்காரர். நலங்கு வைக்க எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்கோ. இதுதான் மாமா வீட்டு நலங்கு. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். மாமா வீட்டு நலங்கு ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் டைம் இருக்கே. நல்லா இருக்கா?
காத்தாடிக்குது, என்ன பண்ணுறது? நேற்று காத்தடிக்குது. இல்ல, போட்டது கரெக்டா சின்னதா படிக்கும். அவளுக்கு நடந்து போற மாதிரி படிக்கும். அவ காலில் போற மாதிரி இருக்குது.
நீ இந்த மாதிரி வளைச்சி வளைச்சி
முன்ன கூட
நான் என்னத்த பேசுவேன்?
இன்னொரு மடிப்பு போட்டு மடிச்சுங்க.
இதெல்லாம் நம்ம அவளுக்கு கொடுக்க போறோம்.
பட்டு முன்ன
ஆனா அவளை காணோம். அவள் தானாக்கா? குடுக்கலக்கா?
அங்க வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருவோம்.
வந்துட்டேன்.
போட்டாட்டுக்கு.
இவ்வளோ வேலை செய்யல. இப்போ கேமரா வந்தவன சோத்து காலு, ரைட்டு காலு, பீச்சாங்கால் லெஃப்ட் கால் எடுத்து.
சொல்றா.
பட்டுன்னு கூட தரணுமா? அம்மா போட்டோ நல்லா இது பண்ணி வச்சுக்கோ.
ரொம்ப ஜூமிங் விடாதடா, வாய்க்குள்ள வாய்க்குள்ள விட்டு ஆட்டுற மாதிரி இருக்கு. டேய் மாமா, மாலை போடுற போறீங்களா? என்னடா வாயில விட்டு இடிக்கிற மாதிரியே போற. மாமா மாலை போட்டாரே, கை தட்டுங்கோ. பூஜா சிரிங்க.
அரிசி அப்படி போட்டுறாமா குனிய.
நீ மட்டும் தான் ஜூமிங் போவியா? நானும் போவேன்.
அக்கா, இந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கோக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வேணாம். போ. நம்ம பெரியவங்களா? பெரியவங்களே கொஞ்சம் சத்தை இப்படி திரும்புறதே யூடியூப்ல ஒரு வேல். இவன் வேற வளைச்சு வளைச்சு எடுக்கிறானே, ரொம்ப எடுத்துருவானோ. வேணாம்.
எல்லாமே ரெக்கார்ட்.
இவள் ஒரு அக்கா. அடுத்து யாரு?
நீங்க தான்.
மேலே பாருங்க, ரெண்டு பேரும் மேலே பாருங்க. ஆ, ஓகே.
இதெல்லாம் வேற பார்த்துருக்கியா?
ஆமாக்கா, என்ன போ.
மாமி மாமி எடுத்துக்கோங்க மாமி.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆசை ஃப்ரெண்ட்ஸ், நான் நலங்கு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அது சொல்லிட்டாரு வந்தவொடனே, மாலை போடலாம் எனக்கு தான்.
மேலே பாருங்க ரெண்டு பேரும்.
ஏய், என்ன பாரு.
ஓகே.
டயட்ல இருக்கேன்னு சொன்னேன், சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
எனக்கும் பசிக்கும்ல, சாப்பிட வேணாமா? டீ பொம்முக்குட்டி, இது யாருன்னு தானே பாக்குறீங்க? இது ஒரு அக்கா பொண்ணு, சாரி அத்தை பொண்ணு.
மேலே பார்க்கணும்டா, அப்ப தெரியுதா?
இது ஒரு அத்தை பொண்ணு. அலூரியா பூஜா, அலூரியா மேக்கப் தானே கலைஞ்சிச்சின்னு ஃபீல் பண்ற? பிளாடி நான்சென்ஸ். கொஞ்சம் இலி, இங்க பாரு, சிரிங்க. நான் என் குடும்பம். ஏய், அடுத்த யூடியூபர் நிக்கிறாயா?
பூனேக்கா பாடுக்கா கல்யாணம். அப்புறம் வேற என்ன? ஏ சுப்ரியா வந்துட்டா. சுப்ரியா வாமா, ஸ்கூல் சுப்ரியா.
இங்க பாரு. மாமாவோட சீரு இங்க வந்து பாரு.
அப்படியே கீழே விழுந்து பாரு.
நான் எங்க இருக்கேன் தானே பாக்குறீங்க? இப்படிதான், இப்படிதான், இப்படிதான். நான் எங்க இருக்கேன் தானே பாக்குறீங்க? எங்க இருந்து ஷூட் பண்ண தானே பாக்குறீங்க? கேமரா ஆன் பண்ணிட்டு அவன் யோசிக்கிறான்.
இதோ இங்க இருக்கா.
அடி பொம்மை.
அது நாளைக்கு ட்ரெண்டிங் புக்.
யா.
டேய், கேமரா ஆன் பண்றா.
என்ன பண்றீங்க?
என்னடா பண்றீங்க?
நீங்க என்ன பண்றீங்க? இந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சீ, அக்கா வந்திருக்கா. சொல்லு. இது கேண்டில்.
என்ன பர்த்டே சாங் போடுவீங்க, வெட்டிங் என்ன வெட்டிங் ஆடுவீங்க. இப்போ என்ன?
நலங்கு வச்ச நாள்
நாள் இன்னைக்கு உனக்கு.
வா வா வா. ஹாப்பி
உனக்கு ஹாப்பி நாளைக்கு எனக்கு.
அதுல சாக்லேட் எனக்கு. எடுத்து ஊட்டு.
எடுத்து விட்டு
மாமி.
நாங்க மாமி.
வாய கொஞ்சம் காமி.
ஒரு மாமி
யூடியூப் ரெடி ஆகுது.
நான் பண்றேனோ இல்லையோ, என்னை சுத்தி இருக்கவங்க என்ன நல்லா பண்றீங்கம்மா.
அன்னைக்கு ஊத்துமா.
அன்னைக்கு ஊத்துமா.
வீடியோ எடுக்கணும் அதானே? புடி புடி, இந்தா டக்குனு புடி. இந்தா. இந்தா புடி புடி புடிக்கா.
பூரணி இப்படி பாருங்க.
பயந்துட்டேன். அவ எனக்கே கொடுக்கல, அது தெரியுமா? புனா.
வாங்கடா.
புனா புனா எனக்கு வேணாம்.
வாங்கடா.
எனக்கு புரி, எனக்கு கொடுக்கவே
கேக் சாப்பிடலாம் வாங்கடா.
நானும் இதே மாதிரி பண்றேன் உன்னை. என் பொண்டாட்டி கொடுத்துட்டு எடுத்து குடி உன்கிட்ட சொல்றேன்.
வாங்கடா.
எல்லாம் வீடியோல போயிட்டு இருக்கு.
நல்லா ஊட்டி விடுங்க.
இந்தடா, இந்தடா, சாப்பிடா.
போலாம் போலாம் போலாம்.
இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம்.
அல்லேலூயா.
நான் ஏதோ சாதிச்சுட்டேன் சாதிச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
அதுக்கெல்லாம் சாதிக்கல.
எங்கடா
சொல்லு, நீ அந்த டைலாக் சொல்லுமா. நான் ஏதோ சாதிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
அந்த சாதிச்சதுல
அது அந்த பாட்டு பாடுமா, அந்த பாட்டு பாடு, பாட்டு பாடுங்க.
இல்ல,
அந்த பாட்டுதே
எல்லாம் பண்ணிருக்காங்க.
மறந்துட்டீங்களா? நீங்க மறந்துட்டீங்கன்னா கூட நாங்க மறக்க மாட்டோம்.
சரி சொல்லு பண்ண.
இப்படிதாங்க இந்த நாள் அரட்டையாக போச்சு. எங்கள் ஃபேமிலியோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணது. டைம் போனதே தெரியல. பழைய நினைவுகள்லாம் நிறையவே ஞாபகம் வந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவளோட கல்யாணத்தை நோக்கி அடுத்த ஸ்டெப் போயிட்டுருக்கோம். ஸோ நல்லபடியாக ஹாப்பியாக இதே சந்தோஷம் எங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் இல்லை, எல்லா ஃபேமிலிக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக வாட்ச், அதாவது சந்திக்க வைக்கிறேன். எங்கள் வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.